இயக்குனர் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் இயக்கத்தில் ஜெய் ஆகாஷ் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஜெய் விஜயம். இதில் ஜெய் ஆகாஷ், அக்ஷயா கண்டமுத்து மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜெய் விஜயம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் இவ்வளோ பெரிய முயற்சியாக வந்திருக்கு அப்படின்னு அவர் ஜெய் ஆகாஷ் அவர்கள் சொல்லும் போதே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் பார்த்து அவரை பார்த்து பழகின போது இருந்த விஷயத்தில் அவர் ரொம்ப ஓப்பனாக க்ளீனான ஒரு ஆள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கமிட் பண்ணும்போது ஜெயச்சந்திரன் என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுவார், அதை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமா கலைஞன் அப்படின்னா ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் சினிமாவை பற்றி தெரிஞ்சு படிக்கிறது, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய படங்களை பற்றி பார்க்கறது, அதை பற்றி ரிசர்ச் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுங்கிறது அளவில் மிகப்பெரிய ஒரு திரைக்கலைஞனாக அவரை தன்னை வளர்த்து வச்சிருக்காரு. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அப்புறம் அவங்க வரலன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு யார் ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க தருவாங்கன்னு தருவாங்க. தனக்கான களத்தை தானே அமைத்து கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக தான் நான் ஜெய் ஆகாஷ் அவர்களை பார்க்கிறேன். காரணம்னா, அப்படி அந்த ராமகிருஷ்ணா படம் அப்படி வரல, சரியா வரலன்னா அதோட அந்த மாதிரி நடிகர்கள் நிறைய பேர் அப்படியே இருந்திருப்பாங்க. அடுத்து ஒரு பாலகிருஷ்ணா வருமா, அடுத்து ஒரு வேற ஏதாவது ஒரு படம் வருமா, வேற ப்ரொடியூசர் வருவாங்களா, வேற டைரக்டர் வருவாங்களான்னு காத்திருப்பாங்க. அதை விட முக்கியமா நான் எங்கேயும் போய் கேட்க முடியாது, நான் ஒரு கெத்து, நான் வந்து ஹீரோவாவே அறிமுகமாயிட்டேன், அதுக்கு வேற குணச்சித்திர நடிகரா வரணுமா அப்படிங்கிற மன உளைச்சல்லாம் போய் அப்புறமா நிறைய பேர் கன்வின்ஸ் பண்ணுவாங்க, நீ ஏன் அந்த கேரக்டர் நடிக்கக்கூடாது, நீ ஏன் ஒரு வில்லனா ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா தன்னை ஒரு திரைக்கலைஞனா தன்னை உருவாக்கிக்கிட்ட ஒரே காரணத்தினால இந்த நம்பிக்கையோட அவரால் உருவாக்க முடியுது. அதுவும் அந்த நம்பிக்கை மேல அவர் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணம், அது வந்து ரொம்ப முக்கியமா இதுல தென்படுது. சமீப காலமா அவருடைய அந்த சீரியலுக்குள்ள அவர் வந்து அந்த பண்ண போது ஓகே சீரியல் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரும் இல்லையா, டெலிவிஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சினிமால இருந்து டெலிவிஷன் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஓகே அடுத்த பரிணாமத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அவருடைய ஸ்டேட்டஸ்ல வரிசையா பார்க்கும்போது அந்த ஃபேன்ஸ் கிளப் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சில ஸ்டேட்டஸ்லாம் ஆன் பண்ண உடனே போன்ல வந்து அப்பா போதும் இதுக்கப்புறம் நம்ம போயிடலாம்னு ஒரு 25-30 இருக்கும் காலையில அந்த ஃபேன்ஸ் கிளப் உடைய ஸ்டேட்டஸ் ஷேரிங் வந்து அண்ணா வச்சிருப்பாரு. அடேங்க அப்பா, இது நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர் நல்ல மக்களை மனசுல போய் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஆனா அது இடம் பிடிச்சது மட்டும் இல்லாம அந்த அன்புக்கு மரியாதை கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு வந்ததுல. குறிப்பா நான் சொல்ல வந்தது சுகுமார் அவர்கள் வந்து சொல்லிட்டார். காரணம் என்னன்னா, பார்த்திபன் சார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையா, ஒரு பெரிய முயற்சியா அவர் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் மூவி வந்து பண்ணாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த அந்த விஷன் வச்சு பண்ணிட்ட ஒரு ஜெய் ஆகாஷ் அவர்கள். அதுக்கு அவர் பண்ண ரிசர்ச்லாம் மிகப்பெரிய ரிசர்ச். இன்னொன்னு என்னன்னா, உண்மையா சொல்லணும்னா ஆக்சுவலா அவருடைய ஸ்பீடுக்கு அவருக்கு ஆக்சுவலா கரெக்டான ஒரு 10 கை அசிஸ்டன்ஸு, டிரெக்ஷன்ல கரெக்டான அசிஸ்டன்ஸு, கேமரா மற்ற ஒர்க்லையும் ஒரு டீமு இன்னும் வந்து கரெக்டாக அமைஞ்சதுன்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அந்த கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்கு. என்னன்னா ஃபினான்ஷியலா அவரால் ஒரு பர்டிகுலர் லிமிட்ல தான் என்ன இருக்கோ அதுல தான் அவர் ஒர்க் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது என்னால் பணம் கம்மியா இருக்கு, வர முடியுமானா ஒரு பெரிய டெக்னீஷியனோ ஒரு பெரிய எக்யூப்மெண்ட்டோ அங்கே உள்ள வர முடியாத ஒரு சவால்லாம் இருக்குது. ஆனா அதெல்லாம் உடையும், மாறும். அப்படி ஒரு நீங்க இன்னொரு ஒரு புதுமையான ஒரு விஷயத்த கண்டிப்பா செய்வீங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கு. உங்களை வாழ்த்துற அளவுக்கு நான் வந்து பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் உங்களுடைய அந்த விடாமுயற்சி எப்பவுமே விஸ்வரூப வெற்றி இருக்கும். அப்படிதான் இந்த ஜெய் விஜயம் படமும் அந்த டீமும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.